சக்தி மாலை போடுங்க, சரணகோஷம் போடுங்க, தைப்பூசம் பிறந்ததுங்க. நம்ம அம்மாவின் வாசலில் அன்பாக கூடவே விரதங்கள் இருந்திடுங்க. ஈரேழு லோகத்தை காக்கும் அவ இருமுடிய தோள் மேலத்தான்.
இரண்டாயிரத்தி பதினான்கில் மேல்மருவத்தூருக்கு மாலை அணிந்து சிறப்பாக இருமுடி அபிஷேகம் செய்து ஊர் திரும்பிய ஒரு குழு வந்த வாகனம் அவர்கள் வழக்கமாக செல்ல வேண்டிய பாதையை விட்டு எப்படியோ வழிமாறி சென்றுவிட ஓட்டுநரை நொந்தபடி வழக்கமான பாதைக்கு திரும்ப எத்தனிக்கும் போது திடீரென்று அந்த பாதையில் ஒருவர் அபயக்குரல் எழுப்பியபடி சிகப்பு துணியை அசைத்து அழைக்க பேருந்தை நிறுத்தினர். அனைவரும் அங்கு ஓடிச் சென்று அங்கொரு வயலில் கவிழ்ந்திருந்த விவசாய டிராக்டரை ஒன்று சேர்ந்து ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லி நிமிர்த்திய பிறகுதான் தெரிந்தது அதனடியில் சிக்கிக் கொண்டிருந்தவரும் மாலையணிந்த ஒரு செவ்வாடை சக்தி என்று. தனக்கு மாலை அணிந்த ஒரு பக்தனுக்காக ஒரு பேருந்தையே வழிமாறி பயணிக்க வைத்து அதில் பயணித்த சக்திகளைக் கொண்டே தக்க சமயத்தில் உயிர்காத்த பங்காரம்மா என்ன சாதாரணமா?
சக்தி மாலை போடுங்க, சரணகோஷம் போடுங்க, தைப்பூசம் பிறந்ததுங்க. நம்ம அம்மாவின் வாசலில் அன்பாக கூடவே விரதங்கள் இருந்திடுங்க. ஈரேழு லோகத்தை காக்கும் அவ இருமுடிய தோள் மேலத்தான்.